namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். perambalur நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி பச்சைமுத்து, அதாவது இப்போ எம்பியா முன்னாடி இருந்தவர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெற்றி பெற்றவர், உதயசூரியன் சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவர். அவர் வந்து ஐஜேகேவுக்கும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்க ஐஜேகேவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி போட்டி, மற்றவங்களாம் மூணாவது இடம் நாலாவது இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கான காரணம் என்னென்னா, அவர் எம்பியாக இருந்ததுனால சில பணிகள் செஞ்சுருக்கலாம். ஆனால் கிராமந்தோறும் மக்கள் மத்தியில் நம்ம போய் கேட்கிற பொழுது அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு மக்கள் பணி செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகபட்சமாக போனால் மூணு சதவீத ஓட்டு, கூடுதலாக அஞ்சு சதவீதம்னு வைங்க. சரி, அப்போ வந்து அதோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி அமமுகவுக்கு எத்தனை சதவீதம் இருக்கும்? அதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு சதவீதம், அதை தாண்டி இருக்காது. அப்போ மூணு மூணு ஆறு, ஆனால் அதிகபட்சம் எட்டுன்னே வைங்களேன். அப்போ ஐஜேகேவுக்கு எத்தனை இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு சதவீத ஓட்டு. அதுவும் லால்குடியில் தான் கூடுதலாக இருக்குமே தவிர மற்ற தாலுகாவில் மற்ற சட்டமன்ற தொகுதியில் ஐஜேகேவுக்கு ஓட்டு வங்கி கிடையாது. அதாவது உடையார் சமுதாய மக்கள் கிடையாது. ஐஜேகேவில் ஒரு முத்தரையரோ உள்ள ஒரு தேவேந்திரரோ ஒரு குறும்ப கவுண்டரோ அல்லது ஒரு முக்குளத்தூரோ இந்திய ஜனநாயக கட்சியில் இருக்காங்களான்னா கிடையாது. இந்திய ஜனநாயக கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, இதில் ஏதாவது மதம் இருக்குதா, ஜாதி இருக்குதா? ஆனால் இந்த கட்சியில் உடையாரை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர் உடையார். அப்படிங்கும்போது இன்னொரு விஷயம், இந்த perambalur நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய பச்சைமுத்து அவர்களுக்கு perambalur நாடாளுமன்ற தொகுதியில் பெரும்பாலும் குளித்தலை, இந்த பகுதியில் தோகமலை, இன்னும் வந்து துறையூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பொறுப்பாளராக யார் இருக்காங்க தெரியுமா? சென்னை, நெல்லை போன்ற பகுதியிலிருந்து அப்படி சிவா, இளவரசின்னு பெரிய, அதாவது வெளி மாவட்டங்கள்லேருந்து இருக்கிறவங்க தான் இங்கே வந்து பொறுப்பாளராக இருக்காங்க. அப்போ ஐஜேகேவுக்கு எப்படி ஓட்டு கிடைக்கும்? எப்படி ஊடகங்கள் வந்து ஐஜேகேவும் திமுகவும் தான் நேரடி போட்டி, அதிமுக மூணாவது இடம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு பிம்பத்தை, ஒரு பொய்யை பரப்பி வருகிறார்கள். பொய்யை பரப்பிங்கிறதோட அவங்க உங்களுக்கு சாதகமாக இருக்கிற சேனல்கள் அப்படி பரப்பி வரலாம். நடுநிலையாக சொல்லணும்னா போட்டி என்பது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மூன்றாவது இடத்துல ஐஜேகே, அதாவது மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லலாம். நான்கு முனை போட்டி நீங்கள் சொல்லிட முடியாது. ஏன்னா தேன்மொழி வந்து பெரிய அளவுக்கு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் பெரிய அளவுக்கு களப்பணி செஞ்சவங்க கிடையாது. இப்போ தான் புதுசாக உள்ளே வர்றாங்க. அவங்க வந்து மணியரசனோட உறவினர் பெண் அப்படிங்கிறதுனால சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பகுதிக்கு ஒரு சீட்டு வேணும், அந்த பகுதியில் ஒரு சீட்டு எங்கள் ஆளுங்களுக்கு கொடுங்க, எங்கள் உறவினருக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு பரிந்துரையில் அந்த சீட்டு வாங்கியிருக்காங்க. மற்றபடி தேன்மொழி வந்து நாம் தமிழர் கட்சியில் பெரிய அளவுக்கு களப்பணி பண்ணியோ, ஜேசு போலையோ மணிகண்டன் போலையோ இன்னும் இருக்கக்கூடிய போல களப்பணி செஞ்சு அங்கே சீட்டு வாங்கலை. அப்படி பார்க்கும்போது போட்டி என்பது அதிமுக, திமுக, paarivendhar, ijk, Bharatiya Janata கட்சி கூட்டணி, இப்படி தான் இருக்கும். ஆனால் இவங்க வந்து திமுகவுக்கும் ஐஜேக்கும் தான் கூட்டணி, சந்திரமோகன் வந்து மூன்றாவது இடம் அப்படிலாம் ஒரு பிம்பத்தை பரப்புகிறேன். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சூழ்நிலையிலும் இருபது சதவீத ஓட்டு எப்பவுமே குறையாது, எந்த காலத்திலையுமே குறையாது.
கூடுதலாக இருக்காத விட குறையாது. அந்த இருபது சதவீதத்துக்கு எப்போதுமே கீழே குறையாது. அப்போ இருபது சதவீத ஓட்டு புதிய தமிழக கட்சி இருக்குது, எஸ்டிபிஐ கட்சி இருக்குது, தேமுதிக இருக்குது. அப்போ புதிய தமிழக கட்சி தேவேந்திரர் ஓட்டு ஒரு நாலு சதவீதம் இருந்தீங்களா, அப்போ தேமுதிகவுக்கு ஒரு அஞ்சு சதவீதம், அப்போ எட்டு இருபத்தெட்டு சதவீதம் வந்துருச்சு. எஸ்டிபிஐ அது ஒரு ரெண்டு சதவீதம், முப்பது சதவீத ஓட்டு குறைஞ்சபட்சம் இருக்குது. குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு சதவீத ஓட்டு இருக்குது. இன்னும் நடுநிலை வா வாக்காளர்கள் ஓட்டு இருக்குது, முத்தரையர் சமுதாய ஓட்டு இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்திரமோகன் தான் ஃபஸ்ட் இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிறது மாதிரியான வெற்றிக்கான சாத்தியக்கூறு பாதையில் போவாரா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஆனால் ஊடகங்கள் பிம்பத்தை ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் அதாவது அவர்களுக்கு சாதகமாக பேசி ஐஜேகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, திமுக போட்டி களத்தில் இல்லை, மூணாவது இடத்துல இருக்குங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை பரப்பி வருகிறார்கள். அது முற்றிலுமான பொய். ரெண்டாவது, perambalur நாடாளுமன்ற தொகுதி முழுவதுமாக ஒரு கிளர்ச்சி, தன்னெழுச்சியான ஒரு கிளர்ச்சி, அதாவது தமிழர்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ரெட்டியார் சமுதாயம் மற்றும் வந்து கே என் நேரு போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே வந்து தமிழர்களுக்கு அரசியல் அதிகார பகிர்வு கொடுக்கவில்லை என்பது முக்குலத்தோர், முத்தரையர், வன்னியர், குறும்பகவுண்டர், கோனாறு, வெள்ளாளர், பிள்ளைமாறு, அருந்ததியர், தேவேந்திரர், உடையாறு, இன்னும் தமிழ் சாதி அனைத்து தமிழ் சாதிகளுக்கும் அரசியல் அதிகார பகிர்வு கிடைக்கவில்லை, அரசியல் அதிகாரம் கிடைக்கவில்லை. மாவட்ட அறங்காவல் குழு தலைவராக ரெட்டியார் இருக்கிறார், தமிழருக்கு கிடைக்கவில்லை, தமிழ் குடிசாதிக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு கிளர்ச்சி, ஒரு புரட்சி ஏற்பட்டு விட்டது. இந்த புரட்சிக்கு மத்தியில் ஐஜேகே பச்சைமுத்து அப்படியே திமுகவுக்கு இணையா போட்டியில் நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை பரப்புகிறார்கள். அது முற்றிலும் பொய்யானது. போட்டி என்பது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. ஆனால் perambalur நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை, முசிறி, இன்னும் துறையூர், perambalur இந்த சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள இருக்கக்கூடியதில் வந்து சிறப்பாக களப்பணியாற்றக்கூடிய இடத்துல எது முதல் இடத்துல இருக்குன்னா லால்குடி சட்டமன்ற தொகுதி தான் சிறப்பாக செயல்படுறாங்க. சூப்பர் நடேசன், இன்னும் திருநக்குளம் சிவகுமார், இன்னும் பல்வேறு நபர்கள்லாம் இருக்காங்க. நகரத்தில் பொறுப்பாளர்லாம் இருக்காங்க. அவங்களாம் அதிமுகவில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் pkumar அவர்களுடைய தலைமையில் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள மிகவும் சிறப்பாக perambalur நாடாளுமன்ற தொகுதிகளில் களப்பணியாற்றுறாங்க. ஓட்டு வந்து கூட கிடைக்குது, குறைச்சி கிடைக்குது, குறைச்சி கிடைக்குது, திமுகவுக்கு சமமாக கிடைக்குதுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். மக்களுடைய பார்வைக்கு அங்கே வந்து இரட்டை இலை சின்னம் வரையப்பட்டிருக்கிறது, பரப்புரை நடக்குது, வேலை நடக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பாலும் எந்த இடத்துலையும் இரட்டை இலை சின்னம் வரையப்படலை. அது ஒரு குறையாக இருக்குது. கே ஒன்றிய செயலாளர்கிட்ட பணம் கொடுத்தா கிளை செயலாளருக்கு வந்து மூணு பங்கு ஒன்றிய செயலாளர் வந்துட்டு ஒரு பங்கு கிளை செயலாளர் கொடுக்குறது, அந்த மாதிரியான ஒரு துரோகங்கள் நடக்குது. அதுபோல் துறையூர் பகுதியிலையும் தொட்டியம் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் விளைவை கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் தடுத்து நிறுத்தாவிட்டால் நிச்சயமாக இதற்கு மாவட்ட செயலாளரும் துணை போகிறார் என்ற ஒரு செய்தியை, நமக்கு கிடைத்த செய்தியை நம்ம அச்சமின்றி வெளியிட தயாராக இருக்கோம். perambalur நாடாளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ் குடியில் ஒரு புரட்சி ஏற்பட்டு விட்டது. ஆனால் இந்த புரட்சிக்கு மத்தியில் லால்குடி லால்குடி சட்டமன்ற தொகுதியில் மட்டும்தான் சிறப்பாக கல்யாணி களப்பணியாற்றிருக்கிறார்கள். பிற பகுதியில் களப்பணி ஆற்றவில்லை. paranjothi, சிவபதி இன்னும் கூடுதலான களப்பணிகள் செய்யணும். வேலை போகிறாங்களா போகலையா, அவங்களுக்கு முசிறி கொடுத்து நாங்கள் அடுத்த தடவை ஜெயிக்க வைக்கிறோம், திருவரங்கம் கொடுத்து அடுத்த தடவை ஜெயிக்க வைக்கிறோம்னு திமுகவில் மறைமுக டீல் போயிட்டுருக்கா போகலையாங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இன்னும் பல்வேறு செய்திகளை நீங்கள் காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.